அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் இருபத்தி மூணாவது பதிவு, பாடல் எண்ணும் இருபத்தி மூணு. இப்போ இந்த பாடலில் அந்த புத பகவானுடைய தன்மை, தனித்தன்மை, விசேஷமான தன்மை, அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஆன புந்தி சுபரோடு அடுத்திடில் தானும் நற்சுபன் ஆகுவன் தாழ்வுறும் ஊனதீயர் உடனிருந்தால் விழி மானனாய் அவன் மண்டுவன் தீயனாய் அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்போ முதல் அடியில் ஆன புந்தி சுபரோடு அடுத்திடில், எத்தனையோ சுபத்தன்மை, எத்தனையோ முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய, எத்தனையோ நல்ல காரியங்களை செய்து கொடுப்பதற்கான கிரகமாகிய அந்த புந்தி, புந்தின்னு சொன்னால் புத பகவான், அது சுபரோடு அடுத்திடில். சுபர்னு சொன்னால் நைசர்கிக சுபராகவும் இருக்கலாம். ஒரு ஜாதகத்தில் லக்ன ரீதியாக அந்த துவாதச பாவகங்களை அதனுடைய ஆதிபத்தியங்களை பிரித்து பார்க்கிற பொழுது அதிலே வரக்கூடிய சுப ஆதிபத்தியம் பெற்ற நல்ல கிரகங்களோட சேர்ந்து இருந்தால் அப்படின்னு அர்த்தம். சுபரோடு அடுத்திடில், சுபத்தன்மை பெற்ற கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால் அப்படின்னு அர்த்தம். அடுத்த இரண்டாவது அடியில் தானும் நற்சுபன் ஆகுவன், நல்ல கிரகமா மாறிடும். தான், அதாவது இந்த புதன் கிரகம் தானாவே நல்ல தன்மையுள்ள கிரகமா மாறிடும், நல்ல பலன்களை சாதகனுக்கு வாரி வழங்கக்கூடிய சுபத்தன்மை பெற்ற கிரகமா மாறிடும் அப்படின்னு அர்த்தம். தாழ்வுறும் ஊனதீயர் உடன் இருந்தால், தாழ்வுறும் சாதகனை கீழ்நிலைக்கு இறக்கக்கூடிய, மிகுந்த கஷ்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகனுக்கு முன்னேற்றத்திலே தடங்களை விளைவிக்கக்கூடிய தன்மை உள்ள கிரகமாக இருக்கக்கூடிய தீய தீய கிரகங்கள், அதாவது அசுபத்தன்மை வாய்ந்த கிரகங்கள். அது நைசர்கிக பாவ கிரகமாகவும் இருக்கலாம். அவனுடைய ஜாதகத்துல அந்த லக்னத்திலிருந்து துவாதச பாவகங்கள்ல பாவ ஆதிபத்தியம் பெற்ற அந்த தானங்களுக்கு உண்டான அதிபதி கிரகமாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட தீய கிரகங்களோட இந்த புதன் கிரகம் சேர்ந்து இருக்குமானால், அல்லது இந்த புதன் கிரகம் இருக்கக்கூடிய வீட்டிலே அந்த மாதிரி பாவத்தன்மை உள்ள, அசுபத்தன்மை உள்ள, பாவ ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் வந்து சேர்ந்திருந்தால் அப்படின்னு அர்த்தம். தாழ்வுறும் ஊனதீயர், தாழ்வுறும் ஊன தீயர், மூணு வார்த்தைகளை போடுறாங்க பாருங்க. ஜாதகனுக்கு நல்ல பலன்களை வழங்காமல் கெடு பலன்களை, கஷ்ட பலன்களை வழங்கக்கூடிய, அந்த ஜாதகனை முன்னேற ஒட்டாமல் இழுத்து பிடிக்கின்ற, ஜானேர்னா முளம் வழுக்குங்கிற மாதிரி அந்த ஜாதகனுடைய வாழ்விலே கெடுபலன்களை அதிகமாக செய்யக்கூடிய அப்படிங்கிறதெல்லாம் அந்த தாழ்வுறும். ஒரு கிரகம் சூரிய பகவானுக்கு ஒரே பாதத்தில் இருந்து அத்தங்கத தோஷம் பெற்றிருந்தால் கூட அந்த கிரகம் தீய கிரகமாக மாறிடும். ஆக அந்த மாதிரி தன்னுடைய தன்மையிலிருந்து பங்கமாகக்கூடிய கிரகங்கள் ஈன கிரகம். அடுத்து தீய, அது அசுப கிரகம், அதாவது நைசர்கிக பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இதெல்லாம் தீய கிரகங்கள் நைசர்கிக தன்மையில். ஆதிபத்திய தன்மையில தீய கிரகங்களாக இருக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டு அந்த ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்று இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த மாதிரி தீய கிரகங்கள் உடல் இருந்தால், புதன் இருக்கிற வீட்டிலே அந்த கிரகங்களும் இருந்தால் அப்படின்னு அர்த்தம். வெளிமான நாய், மான் அன்னாய் அப்படிங்கிறத மான நாய் அப்படின்னு இலக்கண இடைக்குறை சொல்லா அதை அமைச்சிருக்கிறாங்க. மான் போன்ற கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு அர்த்தம். மகடூ முன்னிலை. அவன் மன்னுவன் தீயவன். அவன்கிறது இந்த இடத்துல யாரை குறிக்கும்? புத பகவானை குறிக்கும். கெடுபலன்களை அதிகம் செய்யக்கூடிய, ஜாதகனுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தீய கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த புத பகவான் மன்னுவன் மாறிவிடுவான் அப்படின்னு அர்த்தம். தீய கிரகமா மாறிவிடும். அப்ப அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய கிரகம் தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அந்தரம் நடத்தினாலோ சூட்சம அந்தரம் நடத்தினாலோ அந்த காலங்கள்ல அந்த ஜாதகனுக்கு நற்பலன்கள் விளைவது அரிது அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கணும். அதே நேரத்துல புத பகவான் ஒரு ஜாதகத்துல சுப கிரகங்களோட சேர்ந்தது, நைசர்கிக சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்களோட சேர்ந்திருந்து, அல்லது அந்த ஜாதக ரீதியா சுப ஆதிபத்தியம் பெற்ற கேந்திரங்களுக்கோ திரிகோணங்களுக்கோ அதிபதி கிரகங்களா ஆதிபத்தியம் பெற்றிருக்கிற கிரகங்கள், இந்த மாதிரி சுப கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய புத பகவான் தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அந்தரம் நடத்தினாலோ அல்லது சூட்சம மந்திரம் நடத்தினாலோ அந்த காலங்கள் அந்த ஜாதகனுக்கு புகழ், செல்வாக்கு, பொன் பொருள், வாழ்க்கையில முன்னேற்றம், உயர் பதவிகள் எல்லாம் அமையும்னு அர்த்தம். ஆக புத பகவான் ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரி கிரகங்களோட சேர்ந்து இருக்குது அல்லது எந்த மாதிரியான கிரகங்களினுடைய பார்வையை பெற்று இருக்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணித்தான் அந்த புத பகவானுடைய தசையிலேயோ புத்தியிலேயோ அந்தரத்திலேயோ அல்லது சூட்சம அந்தரத்திலேயோ ஒரு ஜாதகனுக்கு பலன் சொல்லும் போது சரியான பலனை சொல்ல வேண்டும் என்று இங்கே ஜாதக அலங்காரம் நமக்கு மிக நுட்பமாக சுட்டி காட்டுகிறது என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.